கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you பிரியமானவர்களே. இந்த Christ revelation the message 287வது முறையாக யூடியூபின் வழியாய் செய்தியளிக்கும்படியாய் பரிசுத்த ஆவியான செய்த கிருபைக்காக பரிசுத்த ஆவியானவரை கோடி கோடியாக ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த செய்தி தேவன் ஏன் மோசேயை கொல்ல பார்த்தார் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். மீண்டும் கூறுகிறேன், தேவன் ஏன் மோசேயை கொல்ல பார்த்தார் என்பதை செய்தியை நாம் பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற ரகசியங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஆகவே தயவு செய்து நீங்கள் கூர்ந்து கவனிங்கள், முழுமையாய் பாருங்கள், அநேகருக்கு நீங்கள் சத்தியங்களை அனுப்புங்கள். சத்தியம் இன்றைக்கு சபையில் இல்லை. ஆகவே நீங்கள் பார்க்கிற இந்த சத்தியங்களை அநேக கிறிஸ்தவர்களுக்கு அனுப்பும்படியாய் உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையாய் நான் வேண்டிக் கொள்கிறேன். சரி, நாம் செய்தி கடந்து சொல்லுவோம். செய்தியை கூர்ந்து பாருங்கள். தேவன் ஏன் மோசேயை கொல்ல பார்த்தார் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் யாத்திராகமம் புத்தகத்திலே 4ஆம் அதிகாரத்திலே 24இலிருந்து 26 வரையிலும் நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே நான் வாசிக்கின்றேன், 24ஆம் வசனத்தை வாசிக்கின்றேன். வழியிலே தங்கும் இடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார். ஹல்லேலூயா. தேவன் வழியிலே, மோசஸ் போகிற வழியிலே கர்த்தர் எதிர்பட்டு மோசேயை கொல்ல பார்த்தார் என்று வேத வாக்கியம் கூறுகிறது, பரிசுத்த வேத வாக்கியம் கூறுகிறது. ஹல்லேலூயா. ஆனால் இந்த தேவன் நீங்கள் பார்ப்பீர்கள் சொன்னால், மோசேயை 3ஆம் அதிகாரத்திலே முட்செடியிலே அக்கினி அங்கே எரிந்து மோசேக்கு அந்த காட்சி காண்பித்து அவனை தெரிந்து கொண்டு அபிஷேகித்து முன்குறித்து அவனை அழைத்து அடையாளங்களையும் அற்புதங்களையும் கர்த்தர் மோசஸுக்கு கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது கர்த்தருடைய ஜனங்களை மீட்டு கொண்டு வரும்படியாக, விடுதலை கொடுக்கும்படியாக எகிப்துக்கு கர்த்தர் மோசேயை அனுப்புகிறார். மோசேயை தெரிந்து கொண்டார், மோசேயை அழைத்தார். ஹல்லேலூயா. அபிஷேகித்தார் மோசேயை. அப்படி இருக்கிற பட்சத்திலே வேத வாக்கியம் கூறுகிறது, மோசேயை தேவன் கொல்ல பார்த்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்டுள்ள ஒரு வார்த்தை. அழைத்த தேவன், முன்குறித்த தேவன், அபிஷேகித்த மோசேயை அபிஷேகித்த தேவன் எதற்காக இந்த மோசேயை கொல்ல பார்க்க வேண்டும்? சற்று சிந்தித்து பாருங்கள் தயவு செய்து. எதற்காக இந்த மோசே தீர்க்கதரிசியை கர்த்தர் இவனை அழிக்க வேண்டும் என்று தீர்மானம் கொண்டார்?
பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்துல மோசஸ தேவன் தெரிஞ்சுக்கிறாரு, அற்புத அடையாளங்களை கொடுக்கிறாரு. நான் வாயோடு வாயா இருப்பேன் என்று சொன்னாரு. திக்குவாயும் மந்தனாவும் உண்டாக்குனது யார் என்று கேட்கிறாரு. இதெல்லாம் கர்த்தர் அவனோடு பேசுறாரு. நான் உன் கூடவே இருக்கிறேன், தைரியமா போ, ஹல்லேலூயா என்று சொல்றாரு. பார்வோன் ராஜாட்ட போய் பேசு, நான் உன் கூட இருக்கிறேன், அடையாளங்கள் நான் செய்றேன் என்று அதிகாரத்தை கொடுக்கிறாரு. இப்படி ஊழியத்துல அழைத்த கர்த்தரே கொல்ல பார்க்கிறார் மோசேயை. ஹல்லேலூயா. ஆனா இன்றைய காலத்துல அழைக்காமலே ஊழியம் செய்றாங்க இன்றைக்கு வாலிபர்கள். தேவன் அழைக்காமலே, தேவன் தெரிந்து கொள்ளாமலே, தேவன் முன்குறிக்காமலே பைபிள் காலேஜில் போய் படிச்சு இன்றைக்கு ஊழியம் செய்றாங்க. அவங்களுடைய கதி எப்படி இருக்குன்னு நீங்க சற்று சிந்தித்து பாருங்கள் தயவு செய்து. அழைத்த மோசஸுக்கே இந்த கதின்னு கேட்டீங்கன்னாக்கா, அழைக்காமல் இன்னைக்கு நிறைய பேர் ஊழியம் செய்றாங்க இல்லையா? 90% இன்னைக்கு ஊழியம் செய்றாங்க இல்லையா? பைபிள் காலேஜ் படிச்சுட்டு பெரிய பெரிய ஸ்தாபனங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. பயங்கரமான பெரிய ஸ்தாபனம், ஏஜி ஸ்தாபனம்லாம் பெரிய ஸ்தாபனம், ஏசிஏ ஸ்தாபனம்லாம் பெரிய ஸ்தாபனம், மாரநாதா சபைலாம் பெரிய ஸ்தாபனம், சிபிஎம் சபைலாம் பெரிய ஸ்தாபனங்கள். இப்படி இருக்கிற அநேக பாஸ்டர்லாம் நீங்க பைபிள் காலேஜ் படிச்சுட்டு ஊழியம் செய்கிறாங்களே, அவங்களும் என்ன கதியா இருக்கும்னு சற்று சிந்தித்து பாருங்கள். மோசஸ்க்கே இப்படி. சரி, மோசஸை ஏன் கொல்ல பார்க்கிறார் கர்த்தர்? நீங்க வேதத்தை பாருங்களேன். ஏன்னாக்கா நீங்கள் ஆதியாகமம் எழுதின புத்தகத்திலே 17ஆம் அதிகாரத்திலே 10ல இருந்து நீங்கள் 12 வரைக்கும் வாசித்து பாருங்கள் தயவு செய்து. ஆதியாகமம் எழுதின புத்தகம் 17ஆம் அதிகாரத்திலே 10லிருந்து 12ஆம் வசனம் வரைக்கும் வாசிங்கள். நான் இப்பொழுது வாசிக்கின்றேன். எனக்கும் உங்களுக்கும் உனக்கும் பின்வரும் உன் சன்னதிக்கும் கர்த்தர் ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்றாரு. ஆபிரகாம் கிட்ட கர்த்தர் பேசுறாரு. உனக்கும் எனக்கும் உனக்கு பின்வரும் உன்னுடைய சன்னதிக்கும் ஆபிரகாமுடைய சன்னதிக்கும் நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கை கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் மோசஸ் கிட்ட உடன்படிக்கை பண்றாரு. ஆபிரகாம், உன்னுடைய சன்னதிகள் வருகிற சகல ஆண் பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கை அடையாளமா இருக்கிறது என்று அவர் சொல்றாரு. அடையாளமா இருக்கும். 12ஆம் வசனம், உங்களில் தலைமுறை தலைமுறையாக பிறக்கும் ஆண் பிள்ளைகள் எல்லாம் 8ஆம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும்.
அல்லேலூயா. என்ன சொல்றாரு கர்த்தர்? இங்க ஒரு உடன்படிக்கை, உன் சந்நிதியிலே பிறக்க போகிற சகல ஆண் பிள்ளைகளுக்கும் எட்டாவது நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்று அது ஒரு உடன்படிக்கையா இருக்கிறது எப்படின்னு ஒரு ஆபிரகாமோடு கர்த்தர் பேசுறார். இங்க எதற்காக மோசேயை கொல்ல பார்த்தார் என்று நீங்கள் வேதத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், மோசஸுக்கு பிறக்கிற அந்த பிறந்த அந்த குழந்தைக்கு, மோசஸுக்கு பிறந்த அந்த குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்யவில்லை மோசஸ். தன்னுடைய குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்யாமலே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படியாக, இஸ்ரவேல் ஜனங்களை போதிக்கும்படியாக, இஸ்ரவேல் ஜனங்களை அழைக்கும்படியாக தன் ஊழியத்திலே மோசஸ் தீர்க்கதரிசி போறார். இந்த மோசஸ் தீர்க்கதரிசி ஆபிரகாம் கிட்ட கர்த்தர் உடன்படிக்கை பண்ண அந்த உடன்படிக்கையை மீறி நடக்கிறார். அந்த உடன்படிக்கைக்கு அவர் செவி கொடுக்காமல் தன் குழந்தையோடு அங்கே பார்வோன் ராஜா கிட்ட இந்த தன் மனைவியோடு அவர் போய்க் கொண்டிருக்கிற வேளையிலே தான் கர்த்தர் எதிர்பட்டு இந்த விருத்த சேதனம் செய்யாத அந்த காரணத்தின் நிமித்தமாக மோசஸ் தீர்க்கதரிசியை கொல்ல பார்க்கிறார். இங்க மிகப்பெரிய ஒரு ரகசியம் இருக்கிறது. இப்போ நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரத்துல 25 வசனத்தை பாருங்கள். அப்போது சிப்போராள் கருக்கான ஒரு கல்லை எடுத்து தன் புருஷனுடைய, மன்னிக்கணும், மன்னிக்கணும் பிரியமானவர்களே, கருக்கான ஒரு கல்லை எடுத்து தன் புத்திரனுடைய நுனித்தோலை அறுத்து அதை அவன் கால்களுக்கு முன்பாக எறிந்து அதை, நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றான். பின்பு அவர் அவனை விட்டு விலகினார். அல்லேலூயா. பின்பு அவர் அவனை விட்டு விலகினார். ஏன் விலகினாரு? மோசஸுடைய மனைவி இந்த கர்த்தர் தன்னுடைய புருஷனை கொல்ல பார்க்கிறார் என்று அறிந்து தன்னுடைய குமாரனுடைய நுனித்தோலை ஒரு கருக்கான கல்லை எடுத்து அங்கு விருத்த சேதனம் அந்த சிப்ராள் பண்றா. தன் சிப்ராள் விருத்த சேதனம் செய்கிற நிமித்தமாக, தன் மகனுக்கு விருத்த சேதனம் செய்கிற நிமித்தமாக அந்த விருத்த சேதனம் செய்து அந்த கல்லை எடுத்து அங்க தூக்கி போடுறா. ஹல்லேலூயா. உடனே அவர் அவனை விட்டு விலகினார். அப்பொழுது அவள், விருத்த சேதன நிமித்தமும் நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள். இங்க ஒரு கொஸ்டின் மார்க் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த சிப்ராளுக்கு எப்படி தெரியும்?
கர்த்தர் வந்து தன்னுடைய புருஷனை கொல்ல பார்க்கிறாரு. ஹல்லேலூயா. தன்னுடைய மகனுக்கு விருத்த சேதனம் செய்யவில்லையே நம்ம இவ்வளவு நாளா, அதனாலதான் கர்த்தர் நம்ம மகனை கொல்ல பார்க்கிறாரு. உடனே இந்த சிப்ராள் வந்து தன்னுடைய புத்திரன், தன்னுடைய குழந்தையை கருக்கான ஒரு கல்லை எடுத்து அந்த நுனித்தோலை அறுத்து அந்த கல்லை தூக்கி போட்ட உடனே, ரத்தத்தோடு தூக்கி போட்ட உடனே கர்த்தர் அதை பார்த்து விலகி போறாரு. இந்த காரியத்தை செப்ராளுக்கு எப்படி தெரிய வந்தது? ஹல்லேலூயா. அங்கதான் ரகசியமே இருக்குது. அதை குறித்து பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கற்றுக் கொடுத்ததை, எனக்கு டீச் பண்ணதை நான் எழுதி வைத்திருக்கிறேன். அதை உங்களோடு வாசிக்க நான் ஆசைப்படுகிறேன். ஆகவே தயவு செய்து நீங்கள் கூர்ந்து கவனிங்கள். வேத வாக்கியம் சொல்கிறது, பரிசுத்த வேதாகமத்தில் அடங்கியிருக்கிற வெளிப்பாடுகளையும் ரகசியங்களையும் மறைப்பொருள்களையும் எந்த ஒரு போதகனாலும் அதை வெளிப்படுத்த முடியாது. உண்மையை கூறுகிறேன் பிரியமானவர்களே, எந்த ஒரு பைபிள் காலேஜிலே படித்த எந்த ஒரு போதகனாலும் இந்த பரிசுத்த வேதாகமத்தில் அடங்கியிருக்கிற ரகசியங்களையும் மறைப்பொருள்களையும் வெளிப்பாடுகளையும் போதிக்கவே முடியாது. ஏன் என்று சொன்னால் அது பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே போதிக்க முடியும். இல்லை என்று சொன்னால் தீர்க்கதரிசிகளால் மட்டுமே அவைகளை போதிக்க முடியும். அடியனுக்கு பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துவானவர் போதித்ததை உங்களிடத்திலே நான் வாசிக்க ஆசைப்படுகிறேன். ஆகவே தயவு செய்து இங்கே சிப்ராளுக்கு அந்த ஞானம் எப்படி வந்தது, அந்த சிப்ராள் எதனாலே எப்படி அவள் அந்த கருக்கான ஒரு கல்லை எடுத்து தன்னுடைய புத்திரனுடைய நுனித்தோலை அறுத்து அங்கே போட்டாள் என்பதை குறித்து நான் உங்களுக்கு காண்பிக்கின்றேன். எழுதினதை பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கற்றுக் கொடுத்ததை, ஞானத்தினாலே எனக்கு போதித்ததை நான் எழுதி வைத்திருக்கிறேன். ஸ்தாபன குழந்தைகளே, ஸ்தாபன பாஸ்டர்களே, ஸ்தாபன விசுவாசிகளே, மூப்பர்களே, தயவு செய்து பாருங்கள். இதுதான் உண்மையான சத்தியம். இப்ப நான் வாசிக்க போறேனே, இதுதான் ரியல் வேர்டு, இதுதான் உண்மையான சத்தியம். இந்த வார்த்தையிலே தான் நாம் பிறக்க வேண்டும். சரி, வாசிக்கின்றேன். தேவன் ஆபிரகாமுக்கு விருத்த சேதனம் என்னும் அடையாளத்தை அளித்தார் இல்லையா? இப்ப நான் உங்களுக்கு வாசித்து காமிச்சேன். அளித்தார். அது ஒவ்வொரு யூதனும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்று தேவன் செய்த உடன்படிக்கையாகும். அது ஒரு அடையாளம். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியா இருக்கிறவர் கிறிஸ்துவானவர் அடியனுக்கு போதித்ததை எழுதி வைத்திருக்கிறேன். அதை தான் உங்களுக்கு வாசித்தேன். அதை தான் வேதத்திலும் எழுதப்பட்டுள்ளதை நான் உங்களுக்கு முன்பு வாசித்து காண்பித்தேன் இல்லையா? ஆக ஆபிரகாமுக்கு என்னும் அந்த ஒரு அடையாளத்தை அவர் வைத்திருக்கிறார். யூதன் என்னும் அநேக யூதர்கள் அதை கடைபிடிக்க வேண்டும் என்பதை அங்கே ஆபிரகாமுக்கு கூறியுள்ள ஒரு வார்த்தை. இன்றைக்கு நாம் விருத்த சேதனம் பண்ணப்பட்டுள்ளோமா?
மாமிசத்தில் அல்ல. அல்லேலூயா. பரிசுத்த ஆவியில் நாம் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். பழைய ஏற்பாட்டு காலத்திலே விருத்த சேதனம் செய்தார்கள். இயேசு கிறிஸ்து பிறந்த பிற்பாடு அந்த விருத்த சேதனம் என்னும் அடையாளத்தை அவர் உடைத்து போட்டார். அந்த நியாயப்பிரமாணத்தை உடைத்து போட்டார். அல்லேலூயா. கிருபை வந்து இறங்கினது. அவர் கூறினார், கிறிஸ்து இயேசு கூறினார், விருத்த சேதனம் பண்ண தேவையில்லை. ஒருவன் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டால் அதுதான் விருத்த சேதனம். இன்றைய காலத்தில் உள்ள கிறிஸ்து இயேசு விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே 38ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒருவன் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று, அல்லேலூயா, பாவங்கள் மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கிற ஒரு அடையாளம். அதுதான் கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு உபதேசம். அதுதான் இன்றைக்கு விருத்த சேதனமா இருக்கிறது. அது ஒரு அடையாளமா இருக்கிறது. எப்படி பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு அடையாளமா இருந்ததோ, இன்றைய கிறிஸ்து பிறந்த பிற்பாடு அந்த விருத்த சேதனத்தை நிர்மூலமாக்கி இது ஒரு கிறிஸ்தவர்களுக்கு ஒரு அடையாளமாக பாவ மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது நீங்கள் பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள் என்று திறவுகோலை பெற்றுக்கொண்ட பேதுரு பேசினார், உபதேசித்தார். அப்போஸ்தலர் 2:38. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? இது யாருக்கு தெரியும்? எல்லாருக்கும் தெரியுமா? ஏஜி சபை பாஸ்டர் மோகனுக்கு தெரியுமா? சிபிஎம் பாஸ்டர் ரெவரண்டுக்கு தெரியுமா? இவங்களுக்கெல்லாம் தெரிந்திருந்தும் ஆனால் இந்த உபதேசத்தை சரியான முறையிலே உபதேசிப்பது இல்லை இன்றைய காலத்து பெந்தகோஸ்து ஸ்தாபனங்கள். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், பல முறை பேசியாச்சு. ஆக இன்றைக்கு அந்த விருத்த சேதனத்துக்கு பதிலாக இந்த ஒரு அடையாளத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் பேசியுள்ளார். இப்போ நம்ம இதை கண்டிப்பா செஞ்சு ஆகணும். சரி, அந்த விருத்த சேதனம் பழைய ஏற்பாட்டை பத்தி பார்க்கலாம். அந்த விருத்த சேதனம் மாமிசத்தில் அல்ல, பரிசுத்த ஆவியில் இன்றைக்கு ஒவ்வொருவரும் செய்திருக்கிறார்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பரிசுத்த ஆவியினாலே விருத்த சேதனம் செய்ய வேண்டும். இந்த பரிசுத்த ஆவியினாலே விருத்த சேதனம் செய்யாமல் இருக்கிறபடியினாலே தான் இன்றைக்கு உள்ள கிறிஸ்தவர்களுக்கு கர்த்தருடைய உபதேசத்தை கேட்பதற்கு மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். அல்லேலூயா. சரீரத்திலே இன்றைக்கு ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். சில பேர் பிதா குமார பரிசுத்தாவி நாமத்துல ஞானஸ்நானம் கொடுக்குறாங்க ஸ்தாபனத்துல. இன்னைக்கு ஸ்தாபனத்திலே ஒரு சில சபையிலும் கூட பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள் என்று நான் பல இடங்களில் நான் கேட்டிருக்கிறேன் என்னுடைய காதாலே. அல்லேலூயா. ஒரு சில சபைகள் வந்து ஒரு சில சபைகள் கொடுக்கிறார்கள்.
பிதா குமார் பரிசு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் பாவ மன்னிப்புகள் ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க. அது கொடுக்குறதோடு சரி. ஆனா வெளிப்பாட்டிலே பிறக்க வேண்டும். வார்த்தையிலே பிறக்காத ஜனங்கள் தான் நீங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆகவே தான் வசனம் சொல்கிறது, பரிசுத்த ஆவியினாலே பிறக்க வேண்டும். அதுதான் உண்மையான ஞானஸ்தானம், அதுதான் உண்மையான பிறப்பு. சரி, ஆக இப்ப பாருங்க, ஒவ்வொரு ஆணும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்று கட்டளையை அளித்தார். இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கத்தக்கதாக விருத்த சேதனம் செய்தான். ஆனால் அவன் தன்னுடைய குமாரனுக்கு அவன் செய்யவில்லை. அல்லேலூயா. யாரு? மோசஸ் தீர்க்கதரிசி தன்னுடைய குமாரனுக்கு செய்யவில்லை. ஆனா என்ன பண்ணாரு? இஸ்ரவேல் ஜனங்களை விருத்த சேதனம் செய்யத்தக்கதாக விருத்த சேதனம் செய்தான் மோசஸ் தீர்க்கதரிசி. ஆனா குமாரனுக்கு செய்யல. அதை தான் கர்த்தர் பார்த்தாரு. உன்னுடைய குமாரனுக்கு விருத்த சேதனம் செய்யாமல் இருக்கிறாயே என்று சொல்லி அந்த தேவனாகிய கர்த்தர் மோசேயை அழைத்தவர், முன்குறிக்கப்பட்டவர், வாயோடு வாயா இருக்குன்னு சொன்னவர், அக்னி செடியிலே செடி பச்சை மரத்துல அக்னி எரிந்து இப்படியெல்லாம் காட்சி கொடுத்து மோசேயை அழைத்தவர் கர்த்தரை அழிக்க பார்க்கிறாரு. ஏன்னா அவன் உபதேசத்தை, உடன்படிக்கையை, நியாயப்பிரமாணத்தை மோசே தீர்க்கதரிசி கடைபிடிக்காமல் இருந்தபடியினாலதான் கொல்ல பார்த்தான். அவனோட மனைவி புத்திசாலி இதை செஞ்சிட்டாங்க. ஆனா அது எப்படி செஞ்சாங்க இப்ப நான் வாசித்து காமிக்கிறேன். நீங்கள் தண்ணீரில் ஞானஸ்தானம் செய்யப்படுகிறீர்கள், அது உங்களை சபையை அங்கத்தினராக செய்யப்படுகிறது. அல்லேலூயா. அருமையான தேவனுடைய விலையேறப்பெற்ற பிள்ளைகளே, கிறிஸ்தவர்களே, இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த உபதேசத்தை உங்களோடு பேசிக் கொண்டு வருகிறேன். நீங்கள் தண்ணீரில் ஞானஸ்தானம் செய்யப்படுகிறீர்கள், அது உங்களை சபை அங்கத்தினராக செயல்படுகிறது. அவ்வளவுதான். நீங்க ஒரு ஞானஸ்தானம் எடுத்தீங்க, அதாவது மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாம ஞானஸ்தானம் எடுத்துட்டாயா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க ஸ்தாபனத்துல. அப்படி சொன்னீங்கன்னாக்கா உங்களை வந்து சபையிலே ஒரு அங்கத்தினராக அது செய்து கொண்டு வருகிறது. ஹல்லேலூயா. அப்படி நீங்க ஞானஸ்தானம் எடுக்கலன்னா நீங்க சபையில ஒரு அங்கத்தினரா இல்லை, அவ்வளவுதான். இது வந்து சபையில ஒரு அங்கத்தினர் ஆகுது. ஆனா பரிசுத்த ஆவியானுடைய அந்த விருத்த சேதனம் ஒருவன் செய்வான் என்று சொன்னால், பரிசுத்த ஆவியினுடைய ஞானஸ்தானம் ஒருவன் எடுப்பான் என்று சொன்னால், அவன் கிறிஸ்துவுக்குள் அவன் ஐக்கியப்படுகிறான். உங்களுக்கு கிறிஸ்துவுக்குள் ஐக்கியப்படணும்னு ஆசைப்படுறீங்களா, இல்ல சபையில அங்கத்தினர் ஆனா போதும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள் நாம் ஐக்கியப்பட்டு இருக்க வேண்டும். அல்லேலூயா. சரி, நீங்கள் தண்ணீரில் ஞானஸ்தானம் செய்யப்படுகிறீர்கள். நீங்கள் தண்ணீரில் ஞானஸ்தானம் செய்யப்படுகிறீர்கள். அது உங்களை சபை அங்கத்தினராக செயல்படுகிறது. நீ எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் அது பெரிதல்ல. நீ ஒரு தனிப்பட்ட நபராக பரிசுத்த ஆவியினால் பிறந்தால் ஒழிய நீ எடுத்துக்கொள்ளப்படுதலில் செல்ல மாட்டாய். அல்லேலூயா. மீண்டும் வாசிக்கிறேன், கவனியுங்கள். நீ ஒரு தனிப்பட்ட நபராக பரிசுத்த ஆவியால் பிறந்தால் ஒழிய நீ எடுத்துக்கொள்ளப்படுதலில் செல்ல மாட்டாய். நல்லா கவனிச்சிங்களா? இன்னைக்கு நீங்க மனம் திரும்பி பாவம் மன்னிப்புக்கென்று ஞானஸ்தானம் எடுத்திருந்தா கூட, நீங்க ஒவ்வொருவரும் தனிப்பட்ட நபர், நீங்க எவ்வளவு தான் பரிசுத்தமான பிள்ளைகளா வாழ்ந்தாலும், நல்லவர்களாக வாழ்ந்தாலும், சபையில ஒரு அங்கத்தினராக இருந்தாலும் கூட, நீங்கள் தனிப்பட்ட நபராக இருக்கிற நீங்கள் பரிசுத்த ஆவியினால் பிறந்தால் ஒழிய, அதான் ஆண்டவர் சொன்னாரு, நிக்கோதேமுவை பார்த்து சொன்னார், ஒரு ஊழியக்காரனை பார்த்து, யூதன் ஒரு ஊழியக்காரனை பார்த்து சொன்னார், ஒருவன் மறுபடியும் பிறக்காவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது என்று உனக்கு நான் கூறுகிறேன் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். ஹல்லேலூயா. ஆகவே அருமையான விலையேறப்பெற்ற சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்திருந்தாலும் கூட நீங்கள் பரிசுத்த ஆவியினாலே விருத்தசேதனம் செய்ய வேண்டும். பரிசுத்த ஆவியினாலே நீங்கள் பிறக்க வேண்டும். பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானத்தை ஒவ்வொரு பிள்ளைகளும் எடுக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற போதகர்கள் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானத்தை பெறாத ரெவரண்ட்டுகள் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்படி பார்க்க போனா அவங்களாம் பரலோகம் போக முடியுமா? வாய்ப்பே இல்லை பிரியமானவர்களே. சரி, பரிசுத்த ஆவியினாலே அப்படி எடுப்பீர்கள், பிறக்கிற பிள்ளைகளுக்கு அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அவர்கள் பரிசுத்த ஆவியின் விருத்த சேதனம் பெற வேண்டும். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியின் விருத்த சேதனம் செய்ய வேண்டும். உங்களுடைய இருதயம் அவர் தட்டி கொண்டிருக்கிறார். நீங்கள் திறக்கவில்லை என்றால் இரக்கம் அகன்று போய்விடும், கிருபை அகன்று போய்விடும். தேவன் மகனை கொல்ல பார்க்கவில்லை. தேவன் மகனை கொல்ல பார்க்கவில்லை. அந்த ஒன்றும் அறியாத சிறு குழந்தை என்ன செய்யும்? ஆனால் குழந்தையின் தகப்பன் விருத்த சேதனம் என்னும் அடையாளத்தின் கீழ் இஸ்ரவேல் புத்திரரை விடுவிக்க குழந்தையுடன் சென்று கொண்டிருந்த அவன் இன்னுமாக தன்னுடைய சொந்த குமாரனுக்கு விருத்த சேதனம் பண்ணப்படாதிருந்தது. தேவன் மோசேயின் உயிரை எடுத்து விட்டிருப்பார். ஆனால் சிப்ராள் போய் குழந்தைக்கு விருத்த சேதனம் பண்ணினாள். இதுதான் கொஸ்டின். அவளுக்கு எப்படி தெரியும்? பரிசுத்த ஆவி கூறுவதை கவனியுங்கள். கிறிஸ்து இயேசு கூறுவதை கவனியுங்கள். அவர் போதித்ததை உங்களிடத்தில் போதிக்கின்றேன். எப்படி அவளுக்கு தெரியும்? இந்த ஆலோசனை வந்தது. தூதன் அவளுக்கு, சிப்ராளே, சீக்கிரமாக விருத்த சேதனம் எனும் அடையாளத்தை பிடித்துக்கொள், அதை செய் என்று கூறினார். ஹல்லேலூயா. சிப்ராள் ஒருவன் அங்கே அவனை காப்பாற்றினாள். சிப்ராள் ஒருவன் அவளை காப்பாற்றினான். எப்படி ஒரு கருக்கான கல்லை எடுத்து நுனித்தோலை அறுத்து அதை மோசேயின் முன்பாக எறிந்து, நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள். கர்த்தர் அதை பார்த்து அவளை விடுவித்தார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சிப்ராளுக்கு தேவதூதன் அறிவித்தபடியினாலே, ஐயா அப்படிங்களா ஐயா, பைபிள் எங்கன்னா போட்டுக்குதாயா, தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன்னாக்கா பைபிள் இருக்கிற ஒரு வசனத்தை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் வெளிப்பாடு. அதாவது சங்கீதம் 24ஆம் அதிகாரத்திலே 7ஆம் வசனத்தை நீங்கள் பாருங்கள். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களுக்கு சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். அதாவது கர்த்தருடைய தூதன் அவருக்கு, அவர் இயேசு கிறிஸ்துக்கு கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு தூதன் கூடவே இருப்பான். நீங்க யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 24ஆம் அதிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா, ஆபிரகாமுடைய வேலைக்காரன் என்ன பண்ண, தன்னுடைய மகனுக்காக பொன் பார்க்கறதுக்காக போவார் இல்லையா? அங்க பாருங்க, வசனம் சொல்லும், ஒரு தூதனை அந்த எலியேசருக்கு முன்பாக அனுப்புகிறார். அப்போ அந்த எலியேசருக்கு ஒரு தூதன் கூடவே இருக்கிறான். இன்றைக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு தூதன் இருக்கின்றான். ஹல்லேலூயா. இது எத்தனை பேர் விசுவாசிக்கிறன்றது எனக்கு தெரியல. ஆனா உண்மையாகவே ஒரு தூதன் ஒரு கிறிஸ்தவனிடத்தில் நிச்சயமாகவே இருக்கிறான் என்பதை என்னுடைய வாழ்க்கையில நான் உணர்ந்திருக்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் நான் உணர்ந்திருக்கிறேன். இது இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் சொல்கிறேன். மிகப்பெரிய ஒரு சாட்சி, டைம் ஆயிடும். என்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறேன். ஒரு தூதன் என்னோடு பேசியிருக்கிறார். அந்த தூதன் பேச அந்த வார்த்தை குறித்து நான் அதை செயல்பட்டேன். நன்மையான காரியத்தை என் வாழ்க்கையில் அனுபவித்தேன். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்களுக்கு கூறுகிறேன், இதை நான் அனுபவித்திருக்கிறேன். ஆகவே இன்றைக்கு ஒவ்வொரு மனுஷிக்கிட்டையும் ஒவ்வொரு சகோதரிக்கிட்டையும் ஒவ்வொரு சகோதரனுக்கும் ஒரு தூதன் இருக்கிறான். அதே போலதான் இந்த மோசேயுடைய மனைவிக்கு ஒரு தூதன் அங்கு அறிவித்தான், சிப்ராளே, இது மாதிரி கர்த்தர் கொல்ல பார்க்கிறார் உன் மகனை, விருத்த சேதனம் இன்னும் உன் புருஷன் செய்யல, உடனே நீ ஒரு கருக்கான ஒரு கல்லை எடுத்து நுனித்தோலை அறுத்து அந்த கால மாட்டில், மோசஸ் கால மாட்டில் போடு, கர்த்தர் கொல்றதை விட்டு விடுவாரு அப்படின்னு ஒரு தூதன் அவளுக்கு அறிவித்தபடினாலே உடனே அவள் செய்தாள். ஹல்லேலூயா. அந்த மோசேயுடைய மனைவி நிமித்தமாக கர்த்தர் மோசேயை கொல்லாமல் விட்டுவிட்டார். ஏன்னா அந்த அடையாளத்தை செஞ்சிட்டாங்க. அதே போலதான் இன்றைக்கும் கூட கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒரு அடையாளம் இருக்கிறது. அது என்னவென்று நீங்கள் பார்க்க போனால், இன்றைக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அப்போஸ்தலர் 2:38, 2ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்திலே ஒரு உடன்படிக்கை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்ற ஒரு சத்தியம், ஒரு உபதேசத்தை, ஒரு உடன்படிக்கை, ஒரு நியாயப்பிரமாணம், நியாயப்பிரமாணம் இல்ல சொல்றேன் உங்களுக்கு, ஒரு நியாயப்பிரமாணம், ஒரு உடன்படிக்கை, ஒரு உபதேசம், ஒரு சுவிசேஷம், ஒரு கட்டளை அங்கே இருக்கிறது. ஹல்லேலூயா. முதல் முதல் பேதுரு அங்கே செய்தார். நீங்கள் வேதத்தை வாசிப்பதை பாருங்கள், அங்கே செய்தார். ஆகவே இன்றைக்கு மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நீங்கள் எடுத்திருந்தாலும் கூட, இன்றைக்கு ஒவ்வொரு தனிப்பட்ட ஒரு நபரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியானுடைய உபதேசத்திலே, பரிசுத்த ஆவியானுடைய வார்த்தையிலே, வெளிப்பாட்டிலே பிறக்க வேண்டும். அப்படி ஒருவன் பிறக்கவில்லை என்று சொன்னால் அவனை கர்த்தர் சொல்றாரு, அவன் எடுத்துக்கொள்ளப்படுதலிலே போக முடியாது. கிறிஸ்து இயேசுடைய உபதேசத்திலே பிறக்காத மனுஷர்கள், தேவனுடைய வார்த்தையிலே பிறக்காத ஒரு விசுவாசிகள் இருப்பார்கள் என்று சொன்னால் கடைசி நாட்களிலே அவர்களாலே மறுரூபமாக முடியாது, எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. அவர்கள் கைவிடப்பட்டு இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே அநேக ஸ்தாபனத்தில் இருக்கிற ஐயருக்களும் போப்புக்களும் பிஷப்புகளும் சாமியார்களும் பாஸ்டர்களும் ரெவரண்ட்டுகளும் அங்கே ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லுவான். இங்க எத்தனையோ பாஸ்டர் டிஸ்கோ ஆடினுக்கிறான் ஜான் ஜெபராஜை போல. இன்னைக்கு அநேக பாஸ்டர்கள் ஜான் ஜெபராஜெல்லாம் சாத்தான் அருமையா உபயோகப்படுத்துறான் அந்த பூமியில. ஜான் ஜெபராஜெல்லாம் இன்னைக்கு சாத்தான் வந்து இந்த பூமியில அற்புதமா உபயோகப்படுத்துகிறான். இது நான் சொல்லலைங்க, வேதத்துல இருக்குது, நீங்களாம் படிச்சு பாருங்க இருக்குதா இல்லையான்னு. அல்லேலூயா. இவங்க ஜான் ஜெபராஜெல்லாம் சாத்தான் தான் உபயோகப்படுத்துறானான்னு நீங்க கேட்டீங்கன்னா வேதத்துல இருக்குது, இருக்குதுங்க. அதை வச்சு தான் நான் சொல்றேன். அதனால இந்த மாதிரி பாஸ்டர்லாம் நீங்க அழகா அருமையான பாடலை பாடி, சகோதரிமாரெல்லாம் அழகான பாடலை பாடி தன்னுடைய கவர்ச்சியை காண்பித்து, அவனும் அந்த சகோதரியும் பாவத்தில் விழுகிறாங்க, இந்த சகோதரனும் பாவத்தில் விழுகிறான். இவெல்லாம் டிஸ்கோ டான்ஸ் ஆடி, இவெல்லாம் ஏன் டிஸ்கோ டான்ஸ் ஆடுறான்னு கேட்டாக்கா, அவங்களாம் தேவனுடைய வார்த்தையில பிறக்காதவர்கள். அதனால தான் அவன் டிஸ்கோ டான்ஸ் ஆடுறான். தேவனுடைய உபதேசத்திலே பிறக்காதவர்கள், தேவனுடைய வெளிப்பாட்டிலே பிறக்காதவர்கள். அவர்களாம் ஆவிக்குரிய விருத்த சேதனம் இருதயத்திலே செய்யப்படவில்லை, கண்களிலே செய்யப்படவில்லை, காதிலே செய்யப்படவில்லை, சரீரம் முழுவதும் பரிசுத்த ஆவியினுடைய விருத்த சேதனம் செய்யப்படவில்லை. அதனால தான் அவங்களாம் இன்னைக்கு டான்ஸ் ஆடுறான். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அருமையான தேவனுடைய விலையேறப்பெற்ற சகோதரிகளே, அருமையான சகோதரர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு ஒவ்வொரு சகோதரியும் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம் பெறாமல் இருக்கிறபடினால்தான் மேக்கப் போட்டுக்கிறது, லிப்ஸ்டிக் போட்டுக்கிறது, தன் சரீரங்களை அழகுபடுத்துகிறது. தன்னுடைய சரீரங்களை அழகுபடுத்தி அநேக வாலிபர்களுக்கு முன்பாக தன்னுடைய சரீரங்களை அழகுபடுத்தி காண்பிக்கிறது. அவளும் விபச்சாரியா மாறுகிறாள், அவனும் விபச்சாரியா மாறுகிறான். இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவர்கள் பரிசுத்த ஆவியானுடைய விருத்த சேதனம் அவர்கள் பெறவில்லை.
அவர்கள் பரிசுத்த ஆவியினுடைய ஞானஸ்நானத்தை பெறவில்லை, பரிசுத்த ஆவியினுடைய முத்திரையை தரித்துக் கொள்ளவில்லை. ஆகவே தான் இன்னைக்கு பெந்தகோஸ்து ஸ்தாபனத்தில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளும் பரிசுத்த ஆவியினுடைய ஞானஸ்நானத்தை பெறாமல் இருக்கிறபடினால்தான் அவர்கள் வார்த்தைக்கு தூரமா இருக்கிறார்கள். அல்லேலூயா. ஆகவே அன்றைக்கு சிப்ராள் எனும் சகோதரிக்கு தேவதூதன் அறிவித்தான். இன்றைக்கு தேவதூதன் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் சீக்கிரமாக பரிசுத்த ஆவியினுடைய ஞானஸ்நானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் கடைசி நாட்களிலே நீங்கள் எடுத்துக்கொள்ளப்படுவீர்கள், நீங்கள் மறுரூபமாக்கப்படுவீர்கள் என்று இன்றைக்கு அதே தூதன் தான் உங்கள் மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறான் பிரியமானவர்களே. ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் சீக்கிரமாகவே, அவள் தூதன் சொன்ன உடனே அந்த சிப்ராள் கருக்கான ஒரு கல்லை எடுத்து தன்னுடைய மகனுடைய நுனித்தோலை அறுத்து உடன்படிக்கையை சரியா செய்து அந்த விருத்த சேதனத்தை சரியா செய்து அங்க தூக்கி எறிந்தாள். கர்த்தர் கொல்லாமல் விட்டார் மோசே தீர்க்கதரிசியை. நீங்களும் இன்றைக்கு ஒரு தூதன் உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த தூதனுடைய உபதேசத்தை கேட்டு நீங்கள் பரிசுத்த ஆவியினுடைய ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒருவன் மறுபடியும் பிறக்காவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிறக்க முடியாது, போக முடியாது என்று இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறார். ஆகவே நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் போக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சீக்கிரமாகவே உடனடியாகவே நீங்கள் பரிசுத்த ஆவியினுடைய ஞானஸ்நானத்தை பெற்று நீங்கள் வார்த்தையில பிறப்பீர்கள் என்று சொன்னால் எடுத்துக்கொள்ளப்படுதலை நீங்கள் போவீர்கள். அல்லேலூயா. God bless you பிரியமானே. கர்த்தர் உங்களையும் அடியேனையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. புதிய செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன் பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு. God bless you.